வரும் மக்களவைத் தேர்தலில் வாரணாசி தொகுதியில் பிரதமர் மோடி மீண்டும் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிட போகும் முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே வெளியிட்டார். நூற்று தொன்னூற்றைந்து வேட்பாளர்கள் அடங்கிய இந்த பட்டியலில் இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவைச் சேர்ந்த ஐம்பத்தி ஏழு பேர், பழங்குடியின பிரிவைச் சேர்ந்த பதினெட்டு பேர், பட்டியலினத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு பேருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் பெண்கள் இருபத்தி எட்டு பேர், இளைஞர்கள் நாற்பத்தி ஏழு பேர் மற்றும் இரண்டு முன்னாள் முதலமைச்சர்கள் உள்ளிட்டோர் பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். பிரதமர் மோடி மீண்டும் வாரணாசி தொகுதியிலும் மத்திய உள்துறை அமைச்சர் காந்திநகர் தொகுதியிலும் மீண்டும் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ தொகுதியிலும், திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் திருவனந்தபுரம் தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் ஹேமமாலினி, அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானி போட்டியிடுகின்றனர். நடிகர் சுரேஷ் கோபி கேரள மாநிலம் திருச்சூர் தொகுதியிலும், மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா தொகுதியிலும் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. புவி அறிவியல் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அருணாச்சல பிரதேசம் மேற்கு தொகுதியிலும், வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் முரளிதரன் கேரள மாநிலம் ஆற்றிங்கல் தொகுதியிலும் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜின் மகள் பன்சுரி ஸ்வராஜ் புதுடெல்லியிலும், காங்கிரஸ் தலைவர் ஏ கே அந்தோனி மகன் அனில் ஆண்டனி பத்தனம்திட்டா தொகுதியிலும் போட்டியிடுகின்றனர். அதேபோல் திரிபுரா முன்னாள் முதலமைச்சர் பிப்லப் குமார் திரிபுரா மேற்கிலும், மத்திய பிரதேச முன்னாள் முதலமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் விதிஷா தொகுதியில் போட்டியிடப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.